அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் ரொம்பவே சிறப்பு பொருந்திய நாள். சுவாதி நட்சத்திரம், பங்குனி மாதத்தில் வருகின்ற சுவாதி நட்சத்திரம் மற்றும் சங்கடஹர சதுர்த்தி, இந்த இரண்டு பூஜைகளும் இணைந்து வியாழக்கிழமையில் வருவது மிகவும் சிறப்பு. இன்றைய தினம் மாலை நேரத்தில் நாம் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். கடன்கள் தீர்வதற்கு நரசிம்மருக்கு ஒவ்வொரு தினமும் மாலை நேரத்தில் 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் பானகத்தை கரைத்து வைத்து அவருக்கு நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகத்தை படிப்பதின் மூலமாக, அதுவும் 48 நாட்கள் தொடர்ந்து படிப்பதின் மூலமாக கண்டிப்பாக கடன்கள் தீரும். அதில் சந்தேகம் கிடையாது. அதை இன்றைய தினம் ஆரம்பம் செய்வது சிறப்பு. யாருக்கெல்லாம் கடன்கள் இருக்கோ அவர்கள் அனைவரும் நரசிம்ம ருண விமோச்சன ஸ்லோகத்தை இன்றைய தினம் ஆரம்பம் செய்து பாராயணம் செய்யலாம். நம்ம சேனல்லையே நரசிம்ம ருண விமோச்சன ஸ்தோத்திரத்தை சொல்லியிருக்கிறேன். தேவதா காரிய சித்தியர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஆரம்பமாகும். செக் பண்ணி பாருங்கள். 48 நாட்கள் படிக்கும்போது கண்டிப்பாக கடன்கள் குறைவதற்கு உண்டான வாய்ப்பை நரசிம்மர் ஏற்படுத்தி தருவார். உங்கள் ஊரில் நரசிம்மர் சன்னிதானம் இருந்தால் கண்டிப்பாக இன்றைய தினம் கோவிலுக்கு சென்று நரசிம்மரை பார்த்து தரிசனம் செய்துவிட்டு வாங்க. நரசிம்மர் ரொம்பவே சக்தி வாய்ந்த கடவுள். நாளை என்பதில்லை நரசிம்மரிடத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்த பிரகலாதருடைய கோரிக்கையை இணங்க நினைத்த நேரத்திலேயே தூணில் இருந்து வெளிவந்து பிரகலாதனை காப்பாற்றியவர் தான் நரசிம்மர். அதனால் நம்முடைய கஷ்டங்களை அவர் மேலே பக்தியாக இருக்கும்போது, அதாவது நாராயணன் மேலே பக்தியாக இருக்கும்போது அவர் நம்முடைய முன்வினை பின்வினை இதை எதையும் பார்ப்பது கிடையாது. உடனே நமக்கு அருள் செய்கின்றவர் தான் நரசிம்மர். அதனால் அவருடைய ருண விமோச்சன ஸ்லோகத்தை நாம் படிக்கும்போது கண்டிப்பாக ருணங்கள் விமோச்சனம் ஆகும். எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குது, எதிரிகளால் நான் நிறைய விஷயங்களை நஷ்டமான அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் தினம்தோறும் இந்த ஸ்லோகத்தை 3 முறை சொல்லி வந்தாலே உங்களுக்கு எதிரிகள் பயம் என்பது இருக்காது. அந்த ஸ்லோகத்தை இப்போ நாம் பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் லிரிக்ஸில் அதாவது டெக்ஸ்ட் ஃபார்மில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் வீக்ஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யு நமாம்யகம் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு 4 வரி ஸ்லோகம்தான். இதை தினம்தோறும் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ 3 முறை சொல்லி வந்தாலே எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும், நம்முடைய எதிரியாக இருந்தாலும் அவர்களுடைய மனசில் நம்ம மேலே நல்ல பாவனையை வந்து நரசிம்மர் ஏற்படுத்தி தருவார். எதிரிகளால் நமக்கு எந்த விதமான தொல்லையும் இருக்காது, திருஷ்டியும் நம்மை அணுகாது. இந்த ஸ்லோகத்தை தினம்தோறும் 3 முறை நாம் சொல்வதினால், தினம்தோறும் சொல்லி வந்தாலே நமக்கு அது மனப்பாடம் ஆகிடும். அதனால் காலையில் எழுந்து தீபம் வைக்கும்போது கூட நாம் இந்த ஸ்லோகத்தை வந்து ஈஸியாக வந்து சொல்லலாம். அதனால் எல்லாருமே தினம்தோறும் 3 முறை வந்து சொல்லுங்க. உங்களுடைய பசங்களுக்கும் இதை சொல்லி கொடுங்க. ஏன்னா அவங்க வந்து படிப்பு மற்றும் வேலை நிமித்தமாக வெளியில் போவாங்க. அவர்களுக்கு எத்தனையோ பேர் வந்து பகைவர்கள் இருக்கலாம், அல்லது திருஷ்டி தோஷங்கள் அவர்கள் மேலே படலாம். இந்த மாதிரி அவர்கள் தினம்தோறும் வீட்டில் சொல்லிவிட்டு செல்லும்போது இந்த மந்திரம் அவர்களுக்கு ஒரு ரட்சணையாக இருக்கும், ஒரு காப்பு மாதிரி இருக்கும், ஒரு ஆறாவாக இருந்து அவர்களை வந்து நல்லபடியாக இந்த மந்திரமாகப்பட்டது காப்பாற்றும். இது வந்து இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரம் என்பதினால நரசிம்மருக்கு வந்து மாலை நேரத்தில் இந்த நரசிம்ம ருண விமோச்சனம் என்னால் படிக்க முடியல, எனக்கு கடன் இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் பானகத்தை கரைத்து வைத்து நரசிம்மரை வணங்குவது சிறப்பு. இப்படி ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரம் அன்றும் நரசிம்மரை நாம் வணங்கும் போது நம்முடைய கஷ்டங்கள் வந்து இழுபறியாக இல்லாமல், அதாவது ஏதோ ஒன்று நாம் வந்து முடிக்கணும் நல்லபடியாக அப்படின்னு நினச்சிட்ருப்போம், அது வந்து இழுபறியாக வந்து போயிட்டே இருக்கும், மாதம் வருடம் இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஆனால் நரசிம்மரை தொடர்ந்து வணங்கும் போது அவர் வந்து நாளை என்பது கிடையாது இல்லையா, அதனால் அவர் வந்து நமக்கு சீக்கிரமாக நடத்தி கொடுப்பார். அது கடனாக இருந்தாலும் இவரை நாம் வழிபடும் போது சீக்கிரமாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்து இன்றைய தினம் பங்குனி மாத சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய தினம் வந்து வெள்ளருக்கம் பூ கொஞ்சம் பறித்து அதை வந்து ஹாரமாக தொடுத்து, அதாவது மாலையாக தொடுத்து வீட்டில் இருக்கின்ற விநாயகருக்கோ அல்லது கோவிலில் விநாயகருக்கோ இந்த மாலையை தருவது சிறப்பு. ஏலக்காயால் மாலையை நாம் தொடுத்து வீட்டில் இருக்கின்ற விநாயகருக்கு இன்றைய தினம் போடுவது சிறப்பு. இன்றைய தினம் மாலை நேரத்தில் இந்த 2 மாலைகள் அல்லது ஏதாவது ஒரு மாலை விநாயகருக்கு நாம் வந்து சாத்தி அருகம்புல்லால் அவருக்கு வந்து அர்ச்சனை செய்யணும். 21 அருகம்புல்லை எடுத்து அவருக்கே உண்டான 21 மந்திரங்கள் தெரிந்தால் சொல்வது, அப்படி இல்லைன்னா ஓம் விநாயகாய நமஹா என்ற மந்திரத்தை 21 முறை சொல்லி 21 அருகம்புல்லை வந்து விநாயகருக்கு வச்சு நாம் வந்து அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பு.
அடுத்து வந்து உப்பில்லாத தயிர் சாதத்தை இன்றைய தினம் விநாயகருக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்த பிறகு வீட்டில் இருப்பவர்கள் அல்லது நீங்கள் கோவிலுக்கு கொண்டு போகிறீங்க அப்படின்னா உப்பில்லாத தயிர் சாதத்தை வந்து நைவேத்தியமாக வச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் உப்பு சேர்த்து பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்யலாம். அல்லது உப்பில்லாத கூட விநியோகம் செய்யலாம். ஆனால் வாங்குகின்றவர்கள் உப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் நைவேத்தியம் வைத்த பிறகு உப்பு சேர்த்து அங்கு வருகின்ற ஒரு 10 பேருக்கு நீங்கள் அதை வந்து விநியோகம் செய்யும்போது உங்களுக்கு விநாயகரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். விநாயகருக்கு இன்றைய தினம் ரொம்ப எளிமையான பூஜை தான். வெள்ளருக்க மாலையால் ஒரு ஹாரம் தொடுத்து போடுவது அல்லது ஏலக்காயால், ஏலக்காயின்னு சொல்லும்போது 21 ஏலக்காயை எடுத்து வீட்டில் இருக்கின்ற விநாயகருக்கு போடலாம். கோவிலில் இருக்கின்ற விநாயகருக்கு கொஞ்சம் பெருசாக, அதாவது ஒரு 54, 108 இந்த மாதிரி வந்து நாம் தொடுத்து அங்கே தருவது வந்து பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்குவது. இப்போ வந்து எக்ஸாம் டைம் அப்படின்றதுனால எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்கணும் அல்லது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். நிறைய பேர் நீட் எக்ஸாம் எழுதணும். எங்கள் பையன் வந்து நீட் எக்ஸாம் வந்து படிச்சுட்ருக்கிறான், அவன் வந்து சீட்டு ஃப்ரீ சீட் அடிக்கணும், இப்படியெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. அப்பேற்பட்டவர்கள் இன்றைய தினம் ஒரு 108 ஏலக்காயை மாலையாக தொடுத்து உங்கள் பிள்ளைகள் கையாலேயே விநாயகருக்கு தரச் சொல்வது சிறப்பு. இந்த மாதிரி செய்யும்போது விநாயகரினுடைய அனுகிரகத்தினால ஜாதகத்தில் அவர்களுக்கு அந்த யோகம் இருந்தால் கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அதனால் இந்த ஒரு காலம் வந்து எக்ஸாம் டைம் அப்படின்றதுனால விநாயகருக்கு இந்த மாதிரி செய்யும்போது உங்களுடைய பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.